என் அன்பு குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த உணர்வு பூர்வமான விஷயத்தை என்னவென்று கேட்காமல் என் பிள்ளை நீ சென்று விடாதே. அப்படி என்ன செய்தியை உன் தாயானவள் கொண்டு வந்திருக்கிறாள் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? உன் பிரத்யங்கரா உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறாள் என்று நீ சிந்திக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான உண்மையை என்னவென்று சொல்லிக் கொடுக்கவும் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நமக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள் சட்டென்று நமக்கு புரிந்து விடுவதில்லை. உன் துணையின் குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர் தனக்கான அழிவை தானே தேடிக்கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். என் பிள்ளை, இன்று இதை நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அது உனக்கு திரும்பிவிடும். காரணத்தை உன் அம்மா நான் சொல்கின்றேன், புரிந்து கொண்டு என்னவென்று ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. எதையுமே நான் தெரியாமல் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. எதையும் புரியாமல் உனக்கு நான் சொல்லிவிட எண்ணுவதில்லை. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அதைத்தான் உன் பிரத்யங்கரா உனக்கு என்னவென்று சொல்லிவிட நினைக்கின்றேன். இதைத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையென்று நான் உணர்த்திவிட எண்ணுகின்றேன். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு சொல்லிவிட வேண்டி யோசிக்கின்ற இந்த ஒவ்வொரு நிமிடங்களிலும் உனக்கு எல்லாவற்றிலுமே சரியான புரிதல் நிலையாக கிடைப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதையுமே எதிர்பார்த்து எதிர்பார்த்து நின்று இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்ல வருவதை நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே நாம் நினைத்து பதறுவதை விட நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எந்த விஷயங்களையும் யோசித்து என் பிள்ளை கதறுவதை விட இப்பொழுது உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக மனநிறைவோடு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் என்னுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதுமே சரியானபடி கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கை துணையில் இருக்கின்றவர்களுக்கு எதனால் இந்த போன்ற தண்டனைகள் கிடைக்கிறது என்பதனை தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, மரணம் என்பது அவ்வளவு எளிதில் ஒருவரை நெருங்கி விடாது. அவர்களுக்கான நேரம் முடியும் பொழுதுதான் அது நெருங்கும். அது எப்பொழுது வேண்டுமானாலும் முடியலாம். அவரவர் விதிப்படி சிறு வயதிலும் இருக்கலாம், பெரிய வயதிலும் இருக்கலாம், நடுநிலையிலும் இருக்கலாம். என் பிள்ளையே, ஆனால் சில நேரங்களில் இதுவெல்லாம் ஒருவர் செய்கின்ற பாவத்தை பொறுத்து அவர்களை விரைவாக நெருங்கிவிடும். உனக்கு அவர்கள் கொடுக்கின்ற தொந்தரவுகளும் உனக்கு இந்த வாழ்க்கையை வாழவிடாமல் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளும் உனக்கு உன் கண்ணீரை வெளியே சிந்த வைத்த இந்த நிலைகளிலும் இவர்களுக்கு இது போன்ற ஒரு தண்டனை கிடைக்கலாம். எதனால் நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள். நிச்சயமாக என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு இது சரியான தீர்வை கொடுக்கலாம் என்பதனை நீ மறந்து விடாது. என்ன நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ தெளிவுபட உணர வேண்டும். இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய அத்தனையையும் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ அஞ்சிட வேண்டிய அவசியமில்லை. நான் இருக்கும் தருணம் இந்த வாழ்க்கையில் எதை பற்றியும் நீ கலங்கிவிட வேண்டிய அவசியமில்லை. நடப்பதையெல்லாமும் நீ தெளிவுபட தெரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வரக்கூடிய எல்லா விஷயங்களிலும் நீ எல்லாவற்றையும் கவனமாக என்னவென்று உணர்ந்து விடுவாய். உன் பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் அதை உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கிவிட முடியாது. தெய்வம் எதையும் உணரவில்லை என்று நினைத்து உன் வாழ்க்கையில் இவர்கள் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஆட்டத்தை உன் பிரத்யங்கரா நான் அறிவேன். யாரும் காணவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? உன் தாயானவள் எனக்கு தெரியும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் அறிவேன் அல்லவா? உன்னை தேடி நான் உனக்கு என்னவெல்லாம் நடத்த எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவுபட நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் முன்னிறுத்தி நீ ஆசைப்படுவதை எல்லாம் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தெய்வத்தின் அன்பு எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாகவும் நம்பிக்கையோடும் வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. எதை எதையும் கடந்து நாம் யோசித்தது போல இந்த வாழ்க்கையில் நாம் எதையுமே நினைத்து வருந்தக்கூடாது. உனக்காக இந்த பிரத்யங்கரா முன் நிற்கிறேன் என்பதனை கலங்காதே. உன் வீட்டிற்குள் இருக்கின்ற சிலர் உன் வாழ்க்கை துணையின் வழியில் வந்தவர்கள். இவர்கள் ஒன்று கூடி உன்னை பற்றி பேசுவதும் எப்பொழுதும் உன் மனதை வேதனைப்படுத்த இவர்கள் துடிப்பதும் உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கண்டு ரசிப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் கைகொட்டி சிரிக்கிறார்கள் அல்லவா? இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த பிரத்யங்கராவிற்கு வருகின்ற கோபத்தை நிச்சயமாக இனி யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது.
ஏனென்றால் ஒரு முறை இருமுறை இவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து நாம் என்னவென்று பார்க்கலாம். ஆனால் இதையே இவர்கள் தொடர்கதையாக வைத்து கொண்டிருந்தார்களே ஆனால் உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுப்பதையே இவர்கள் முன்னால் வைத்து கொண்டிருப்பார்களே ஆனால் இதற்கு இனி ஒரு பொழுதும் நாம் இடம் கொடுக்க முடியாது. இதற்கு ஒரு பொழுதும் நாம் மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுத்து வழிவகுக்க முடியாது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். நம்மோடு தானே இருக்கின்றார்கள், ஏதோ இவர்களுக்கு நம்மை பிடிக்கவில்லை, அதனால் எதையாவது செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ நினைக்கலாம். ஆனால் இவர்களினுடைய எண்ணம் உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதில் மட்டுமல்ல, உன்னை மனதளவில் நொறுக்க நினைக்கிறார்கள். மனதளவில் உன்னை வேதனைப்படுத்த எண்ணுகிறார்கள். மனதால் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் சொல்லி உன்னை வேதனைப்படுத்துகிறார்கள். நீ இந்த வாழ்க்கையில் மறந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை கூட உனக்கு நினைவுபடுத்தி படுத்தி உன்னை அதிகமாக இவர்கள் காயப்படுத்த எண்ணுகிறார்கள். எத்தனை முறை உனக்கு என்ன நடந்திருக்கிறது என்பதனை எல்லாம் உன்னை யோசிக்கச் செய்கிறார்கள். உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை உனக்கு நினைவுபடுத்துகிறார்கள். நீ தாண்டி வந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு சொல்லிவிட நினைக்கிறார்கள். உன்னை தேடி உனக்கென்று நான் சொல்லித்தந்த எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரிவர புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு எல்லாவற்றிலுமே நீ எந்த நிலையிலும் கவனத்தோடு இருந்து கொண்டிருக்க தயங்கக்கூடாது. உன்னை தேடி நான் வரும் பொழுது இதுபோன்று உன்னை ஆட்டி படைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர வேண்டும். என்ன மனநிலையோடு இவர்கள் உன்னை சுற்றி வருகிறார்கள், எந்த மனநிலையை கொடுத்து உன்னை காயப்படுத்த இவர்கள் எண்ணுகிறார்கள் என்பதனை எல்லாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த பிரத்யங்கரா நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரிவர எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கான மாற்றத்தை என்னவென்று ஏதுவென்றும் உனக்கு நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கலங்காத நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாகவே நடக்க வேண்டும். நீ கலங்காத நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை புரிதல்களும் நிலையாகவே கிடைக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை எதையுமே நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். உன்னை தேடி வந்து நான் உனக்கு தரக்கூடிய அத்தனையையும் நீ சரியானபடி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உன்னை சுற்றி நான் இருக்கும் இந்த காலத்தை உணர்ந்து நான் இருந்து உனக்கு நடத்துவதை என்னவென்று புரிந்து நீ எதற்காகவும் மனம் வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது.
எந்த சூழ்நிலைகளில் எல்லாம் உனக்கு மாற்றங்கள் வருகிறதோ, எந்த நிலைகளில் எல்லாம் உனக்கு காயங்கள் வருகிறதோ, அதையெல்லாம் கடந்து நீ வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இதையெல்லாம் புரிந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை அடைய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் என் குழந்தை, இந்த பிரத்யங்கராவின் அன்பு கொண்டு நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் நீ கடந்து வர வேண்டும். ஏன் தெரியுமா? இது போன்ற மனிதர்களுக்கு மத்தியில் இதையெல்லாம் சாதிப்பது என்பது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. இவர்களுக்கு மத்தியில் நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதும் சாதாரணமான விஷயம் அல்ல. அதனால்தான் இன்று உன் பிரத்யங்கரா நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை சரிவர நீ புரிந்து கொண்டாயானால் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரிவர உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி நான் நடத்துவதை நீ உணர்ந்து விட்டாயானால், உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ புரிந்து கொண்டாயானால், இந்த பிரத்யங்கரா முன்னின்று தருவதை உன்னால் உணர முடியும் என்பதனை நீ மறக்காதே. நான் உனக்காக செய்கின்ற எல்லாவற்றையுமே முழுமையாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் நீ நடக்கின்ற விதத்தை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை உனக்கு எடுத்துச் சொல்லும். நீ நடந்து கொள்கின்ற மாற்றங்களை பொறுத்து உனக்கு அத்தனையையும் உரிமையாக உனக்கு எடுத்துத் தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. பிரத்யங்கரா சொல்லக்கூடிய விஷயங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நாளுமே நான் உன்னோடு இருப்பதும் உன்னை தொடர்வதும் உனக்கு எப்பொழுதுமே சரியான புரிதலை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் உனக்கு என்னவெல்லாம் எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இனி எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ கலங்காதே. எந்த நிலையிலுமே என் பிள்ளை நீ மனம் வருந்தாதே. பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்த உனக்கு இனிமேல் பல நன்மைகளும் நடக்கத்தான் போகிறது. பல திருப்பங்களை சந்தித்த உனக்கு இப்பொழுது இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை கொடுக்கத்தான் போகின்றது. வேண்டும் என்றே உன்னை சுற்றியிருந்து உன்னுடைய வாழ்க்கையை பறிக்க நினைக்கின்ற இவர்களின் அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நீ தெரிந்து கொண்டால்தான் மனதில் நிம்மதி அடைவாய். இல்லையென்றால் இவர்கள் நமக்கு இப்படியெல்லாம் கஷ்டங்களை கொடுக்கிறார்களே என்று நினைத்து நினைத்தே உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய நிம்மதியை இழந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிம்மதியை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு முதலில் நீ மனதை திடப்படுத்து. செய்கின்ற பாவங்கள் எல்லாம் அவர்களுக்கே சென்று சேரும் என்பதனை புரிந்து கொள். இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் இவர்களுக்கான வேதனைகள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நடக்கும் நன்மைகளுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் நமக்கான தேவைகளை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முடிவு செய்தாயானால் இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை தொடர்வதை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்வாய். இந்த பிரத்யங்கரா முன்னின்று உனக்கு நடத்துவதை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. பிரத்யங்கராவினுடைய அன்பு உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாகவே வாழச் சொல்லிக் கொண்டிருக்கிறதல்லவா? அம்மாவின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டிருக்கிறதல்லவா? அது போதும். இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களினால் இந்த வாழ்க்கை உன்னை மேலும் மேலும் மென்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. மேலும் மேலும் உனக்கு மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் தங்கமே, இவர்கள் உனக்கு செய்த பாவங்களுக்கும் துரோகங்களுக்கும் பரிசு அவர்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னுடைய மனதை நீ ஆயத்தப்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக அவர்கள் செய்கின்ற பாவத்தின் பலனை அவர்களே அனுபவித்து விடுவார்கள். நீ தேவையில்லாமல் இதையெல்லாம் யோசித்து கொண்டும் கலங்கிக் கொண்டும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு நீ வருந்திக் கொண்டிருக்காதே. எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் இந்த வாழ்க்கை உனக்கான நிறைவான புரிதலை கொடுப்பதை நீ எப்பொழுதுமே மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உனக்கு நடக்கத்தான் வேண்டும் என்பது. சில நேரங்களில் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ நல்லபடியாக உனக்கான வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை மறக்காதே. அம்மாவின் அன்பு உனக்கு எதையுமே உணர்த்தும். அம்மாவின் அன்பு உனக்கு எதையுமே தெளிவுபடுத்தும். உன்னை தேடி நான் இருக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை உனக்கான சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த பிரத்யங்கரா உனக்காக உடன் இருக்கிறேன். நான் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருகின்றேன். எந்த நேரமும் உன்னை சுற்றி வந்து உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கிறேன் எனும் பொழுது இனி எந்த இடத்திலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான வெற்றியும் உனக்கான புரிதல்களும் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா நான் சொல்வது போல உனக்குள் பல மாறுதல்கள் இனிமேல் நடக்க தொடங்கும். உனக்குள் பல திருப்பங்கள் இனி நடக்க தொடங்கும் என்பதனை நீ மறக்காதே. என்றுமே நான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி வந்து உன் அழிவுகளை பார்க்க துடிக்கின்றவர்கள் வேறு யாரும் இல்லை. உன் துணையின் உறவுகளான அவர்களின் உடன் பிறந்தவர்களும் அவர்களை பெற்றவர்களுள் ஒருவரும் தான். இதை நான் சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.